போர்டிக்சன் பெயரை பந்தாய் டெர்மாகா என மாற்றுமாறு சில அரசுச்சாரா இயக்கங்கள் முன்வைத்துள்ள பரிந்துரையை நெகிரி செம்பிலான் மந்திரி புசார் சாடியுள்ளார். ஏன் போர்டிக்சனோடு நிறுத்திவிட்டீர்கள்? போர்ட் கிள்ளான், கோலாலம்பூர், George down பெயர்களையும் மாற்றி விடுங்களேன் என டத்தோஸ்ரீ அமீனுடின் ஹருண் கிண்டலாக கேட்டார். ஆங்கில பெயரை சாக்காக வைத்து பெயர் மாற்றக் கோருவதற்கு ஆர்வம் காட்டுவோர் மற்ற நகரங்களை தொடாதது ஏன் என்றார் அவர். உள்ளூர் மற்றும் வெளியூர் சுற்றுப்பயணிகள் மத்தியில் புகழ்பெற்ற கடற்கரை உல்லாச தலமாக இன்று நேற்றல்ல, நீண்ட காலமாகவே போர்டிக்சன் விளங்குகிறது. போர்டிக்சன் என்ற பெயர் அனைவருக்கும் பரிச்சயமாகிவிட்டதால் அதனை மாற்ற வேண்டிய அவசியமில்லை என போர்டிக்சன் நாடாளுமன்ற உறுப்பினருமான அமீனுடின் சொன்னார். பெர்துபுஹான் பெமர்காசான் ஐடென்டிட்டி மற்றும் இகாத்தான் முஸ்லிமின் மலேசியா அமைப்புகளின் தலைமையில் சில NGOக்கள் இணைந்து கொண்டு போர்டிக்சன் பெயரை மாற்ற முன்னதாக பரிந்துரைத்தன. ஆங்கில பெயர் காலனித்துவ ஆட்சியை நினைவுபடுத்துவதால் பந்தாய் டெர்மாகா என்ற மலாய் பெயரை வைக்குமாறு அவை கேட்டுக்கொண்டன.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ 16ல இருந்து 21 செப்டம்பர் வரை வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் 80% வரை டிஸ்கவுண்ட், ஹோல்சேல் விலையில் பொருட்கள், லேட்டஸ்ட் கோலிவுட் பாலிவுட் கலெக்ஷன்ஸ், 100க்கும் அதிகமான ரசிக்க ருசிக்க viral food choices, sari, Punjabi suits, lehenga, kurta, kurtis, accessories, home decor அனைத்தும் உண்டு. வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் திரண்டு வாருங்கள், ஷாப்பிங் செய்யுங்கள். மெகா தீபாவளி ஷாப்பிங் தொடங்கியாச்சு.
கொலையுண்டதாக நம்பப்படும் 20 வயது இளம் பெண்ணின் அழுகிய சடலம் KLIA அருகே மீட்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் 1ஆம் தேதி அது பொதுமக்களால் கண்டெடுக்கப்பட்டதாக KLIA police தலைவர் அஸ்மான் ஷாரியார் கூறினார். உடல் அழுகி போய் முழுமையற்ற தலை மற்றும் வெறும் மண்டை ஓடு மட்டுமே இருந்தது. இதை வைத்து பார்க்கும்போது குறைந்தது ஒரு வாரத்திற்கு முன்பு அப்பெண் இறந்திருக்க கூடும் என நம்பப்படுகிறது. சடலத்துடன் அடையாள ஆவணங்கள் எதுவும் இல்லை. இந்நிலையில் சவப்பரிசோதனையில் அப்பெண்ணின் உடலில் 4 இடங்களில் சந்தேகத்திற்குரிய காயங்கள் கண்டறியப்பட்டன. இதையடுத்து அச்சம்பவம் கொலையாக வகைப்படுத்தப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறது. குடும்ப உறுப்பினர்கள் யாராவது காணாமல் போயிருந்தால் போலீஸை தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சிங்கப்பூர் பெரிய மருத்துவமனையில் பணிபுரிந்த போது தான் வேலைக்கு வராததை மறைப்பதற்காக MC எனப்படும் 2 மருத்துவ விடுப்பு சான்றிதழ்களை போலியாக தயாரித்ததற்காக ஒரு பெண் மருத்துவர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். டாக்டர் செரிடா யாங் சுன் யினின் இடைநீக்கம் கடந்த செப்டம்பர் 3 முதல் 2028 செப்டம்பர் 2 வரை 3 ஆண்டுகளுக்கு அமுலில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு அவர் 2 முறை தானே போலி MC தயாரித்து விடுப்பு எடுத்தார். ஜூலை 1 மற்றும் செப்டம்பர் 12 தேதிகளுக்கான சான்றிதழ்களை மற்றொரு கிளினிக் வழங்கியதாக ஆதாரம் காட்டினார். ஆனால் விசாரணையில் அவர் அங்கே சென்றதே இல்லை என்பது தெரிய வந்தது. தொடக்கத்தில் குற்றத்தை மறுத்த அவர் பின்னர் தனிப்பட்ட மன அழுத்தத்தால் அவ்வாறு செய்ததாக ஒப்புக்கொண்டார். ஆனால் சிங்கப்பூர் மருத்துவ மன்றமோ இது முன்கூட்டியே திட்டமிட்டு செய்தது என்றும் மருத்துவ நெறிமுறை மீறல் என்றும் கூறி அவரை இடைநீக்கம் செய்துள்ளது. இடைநீக்கத்தோடு அபராதம் கட்டவும் எழுத்துப்பூர்வ உறுதிமொழி வழங்கவும் அந்த பெண் மருத்துவர் உத்தரவிடப்பட்டார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் நெருங்கிய கூட்டாளியும் பாரம்பரிய அரசியல் ஆர்வலருமான சார்லி கிர்க் நேற்று ஊத்தா மாநில கல்லூரி நிகழ்ச்சி ஒன்றில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இச்சம்பவம் அமெரிக்காவில் அரசியல் வன்முறையின் அபாயத்தை மீண்டும் வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. சுடப்படுவதற்கு முன்பு ஊத்தா பல்கலைக்கழகத்தில் எடுக்கப்பட்ட வீடியோக்களில் த அமெரிக்கன் கம்பேக் மற்றும் ப்ரூஃப் மீ ராங் என்ற வாசகங்கள் அச்சிடப்பட்ட வெள்ளை கூடாரத்தின் கீழ் கையில் மைக் பிடித்து பேசிக் கொண்டிருந்த கிர்க் காணப்படுகிறார். அப்போது ஒரு துப்பாக்கி சுடும் சத்தம் கேட்டவுடன் கிர்க் தனது வலது கையால் மேலே தொட முயன்ற போது அவரது கழுத்தின் இடது பக்கத்திலிருந்து அதிக ரத்தம் பாய்வது காட்சியில் தெரிகிறது. அதிர்ச்சி அடைந்த பார்வையாளர்கள் அலறி அடித்து ஓடத் தொடங்கினார்கள். சந்தேக நபர் இதுவரை கைது செய்யப்படவில்லை. கிர்க் உரையாற்றிய பல்கலைக்கழகத்தில் போலீசார் ஒருவரை காவலில் எடுத்திருந்தாலும் அவர் சம்பவத்துக்கு தொடர்பில்லாதவர் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கிர்க்கின் கொலை குறித்து அதிர்ச்சி தெரிவித்த ட்ரம்ப் அவரை மிகச்சிறந்தவர், மேலும் வரலாற்றில் நிற்கும் நாயகன் என்றும் புகழ்ந்தார். வெறும் 31 வயது கிர்க் இளைஞர் அமைப்பான டேர்னிங் பாயிண்ட் USAவின் இணை நிறுவனர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி ஆவார்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
ஒரக்கல் நிறுவனத்தின் இணை நிறுவனர் லாரி எலிசன் $393 பில்லியன் மதிப்புடன் டெஸ்லாவின் ஈலான் மாஸ்கை முந்தி உலக மகா பணக்காரர் ஆகியுள்ளார். இதன் மூலம் ஒரே ஆண்டில் உலகின் மிக பெரும் பணக்காரர் என்ற பட்டத்தை மாஸ்க் இழந்துள்ளார். $385 பில்லியன் அவர் இரண்டாம் இடத்திற்கு பின்தள்ளப்பட்டுள்ளார். அமெரிக்காவைச் சேர்ந்த கணினி தொழில்நுட்ப பன்னாட்டு நிறுவனத்தின் மூலம் கோடீஸ்வரராக உள்ளவர் லாரி எலிசன். ஒரக்கல் நிறுவனத்தில் 41 விழுக்காடு பங்குகளை அவர் தன் வசம் வைத்துள்ளார். இந்நிலையில் பங்குச் சந்தையில் ஒரக்கலின் மதிப்புகள் அதிகரித்ததால் அவரின் சொத்து மதிப்பு ஒரே நாளில் சுமார் $101 பில்லியன் எகிரியுள்ளதாக ப்ளூம்பர்க் கூறியது. லாரி எலிசன், எலான் மஸ்க் ஆகியோருக்கு அடுத்து உலக பணக்காரர்கள் பட்டியலில் மேட்டா நிறுவனர் மார்க் ஜக்கர்பர்க், அமேசான் நிறுவனர் ஜெஃப் பெசோஸ் ஆகியோர் உள்ளனர். அரசு எதிர்ப்பு போராட்டம் கட்டுக்கடங்காத வன்முறையாக மாறி நாடே பற்றி எரிந்த நிலையில் நேபாள தலைநகர் காட்மாண்டுவில் ஊரடங்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தீ வைத்து கொளுத்தப்பட்ட நாடாளுமன்றம் உள்ளிட்ட அரசு கட்டிடங்களை ராணுவம் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து பாதுகாப்பு வளையத்தை போட்டுள்ளது. ராணுவ ரோந்து படைகள், கவச வாகனங்கள், தீயணைப்பு படைகள் களமிறக்கப்பட்டுள்ளன. அதிகாரிகள் விரைவில் போராட்டக்காரர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என கூறினாலும் தற்போதைக்கு ஊரடங்கு தொடரும். வன்முறை கடுமையாக தடுக்கப்படும் என ராணுவம் எச்சரித்துள்ளது. கடந்த வாரம் அறிவிக்கப்பட்ட சமூக ஊடக தடைக்கு பிறகு நேபாளத்தில் இந்த போராட்டம் வெடித்தது. ஊழலை கட்டுப்படுத்துவதிலும் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதிலும் அரசாங்கம் தோல்வியடைந்ததாக கூறி ஜென் ஜி என அழைக்கப்படும் இளம் தலைமுறை அப்போராட்டத்தை முன்னெடுத்தது. எனினும் போலீசார் கண்ணீர் புகை, ரப்பர் குண்டுகளை பயன்படுத்தியதில் 25 பேர் உயிரிழந்து 600க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதனால் பெரும் வன்முறை வெடித்தது. நாடாளுமன்றம், உச்ச நீதிமன்றம், அமைச்சர்களின் வீடுகள், பிரதமரின் தனிப்பட்ட இல்லமும் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. ஒரு முன்னாள் பிரதமரின் மனைவி வீட்டில் தீ வைத்து கொல்லப்பட்டார். அமைச்சர்கள் சாலைகளில் துரத்தி சரமாரியாக தாக்கப்பட்டனர். நிலைமை எல்லை மீறவே வேறு வழியின்றி பிரதமர் KP Sharma ஒலி ராஜினாமா செய்தார். இந்த நிலையில் இடைக்கால பிரதமராக முன்னாள் தலைமை நீதிபதி சுஷிலா கார்கியை போராட்டக் குழுவினர் பரிந்துரைத்துள்ளனர்.
Aeon Big Subang Jaya சிலாங்கூரில் 10லிருந்து 14 செப்டம்பர் வரை GM Indians வழங்கும் Selangor Global Mega Deepavali Expo. Deepavali களை கட்டுது, ஷாப்பிங் மேளா தொடங்குது. ஹோல்சேல் விலையில் 80% வரை டிஸ்கவுண்ட் சேல். லட்சக்கணக்கான பொருட்கள். ஃபுட் ஃபெஸ்டிவலில் விதவிதமான ருசியான வைரல் ஃபுட்ஸ் காத்திருக்கு. தீபாவளிக்கு ஸ்பெஷல் லேட்டஸ்ட் டிசைன்கள், ஆக்சசரிஸ் முதல் பலகாரங்கள் வரை அனைத்தும் ஒரே இடத்தில். ஏயான் பிக் சுபாங் ஜெயாவுக்கு வாங்க, தீபாவளி ஷாப்பிங் செய்யுங்க.